Hi friends, வாங்க இன்றைக்கி நம்ம சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு டேஸ்டியான ஃபிஷ் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் இன்றைக்கி வந்து நெய்ப்பாறை வந்து ஒரு ஆறு பீஸ் போல் வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நம்ம இதை தான் வந்து இன்றைக்கி ஃபிஷ் மசாலா போட போகிறோம். முதல்ல வந்து தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்துப்போம். நான் வந்து ஒரு முழு லெமன் வந்து ஃபுல்லாக எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் சால்ட் எடுத்துக்கோங்க. அது உப்பு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி எல்லாமே மூணு டேபிள் ஸ்பூன் போல் எடுத்துக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் வந்து சீரக பொடி எடுத்திருக்கேன். அடுத்து வந்து மூணு டேபிள் ஸ்பூன் போல் பெப்பர் பவுட்ரு எடுத்திருக்கேன். மிளகு தூள் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் மூணு டேபிள் ஸ்பூன் போல் வெறும் மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. சப்போஸ் வந்து உங்களுக்கு வந்து காரம் பத்தலைன்னா மிளகாத்தூள் கம்மி பண்ணிவிட்டு பெப்பர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போல் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம வந்து இந்த கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த லெமன் வந்து இப்படி புழிஞ்சு விட்டுக்க போகிறோம். ஸோ நான் சொல்கிறது வந்து ஆறு பீஸ்க்கான மீன், ஆறு பீஸ் மீனுக்கான இன்க்ரீடியன்ட் சொல்லியிருக்கேன். ஸோ ஒரு லெமன் ஃபுல்லாக வந்து புழிஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக ஆயில் ஊற்றி நல்லா வந்து இந்த மசாலாவை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் போல் எண்ணெய் வந்து கொஞ்சமாக தேவைக்கேற்ற பிசையறதுக்கு நம்ம வந்து ஒரு கெட்டி பதமாக இருக்கணும். மசாலா தண்ணியாக இருந்துச்சுன்னா மசாலா வந்து நல்லா கோட் ஆகாது. ஸோ இந்த மாதிரி ஒரு கெட்டியான ஒரு பதத்துக்கு தேவையான அளவு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி மசாலா ஃப்ரை பண்ணிங்கன்னா அடி பிடிக்கும். அதே மாதிரி சில பேர் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போடுவாங்க. அது வந்து போடும்போது நீங்கள் தவாவில் போட்டு எடுக்கும்போது மசாலாலாம் அடி பிடிச்சி கரிஞ்சிருக்கும். சில டைம் வந்து கசப்பாக இருக்கும் சாப்பிடும் போது. அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் நம்ம எதுவுமே இதில் ஆட் பண்ணுறதில்ல. ஆயில் ஊற்றும் போது ஃபிஷ் நல்லா வந்து கொஞ்சம் கூட மசாலா வந்து தவாவில் ஒட்டாமல் ரொம்ப நல்லா ஃப்ரை ஆகி வரும். ஸோ இப்போ வந்து எல்லா மீனுக்கும் இந்த மாதிரி எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி மசாலா வந்து போட்டு எடுத்துக்கோங்க.
ஸோ ஃபிஷ்ஷில் எல்லா பக்கமும் கோட் ஆகுற மாதிரி நல்லா வந்து மசாலா வந்து போட்டு எடுத்துக்கோங்க. நல்லா சைடில் உள் பக்கம் எல்லா பக்கமும் போடுங்க. அப்போ தான் நல்லா ஊற ஊற டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரை பண்ணும்போது. ஸோ இது எல்லாமே நம்ம வந்து கோட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஃப்ரிட்ஜில் இல்லைனா ஃப்ரீசரில் நீங்கள் ஒரு வந்து ஒரு ஒன் ஹவர் போல் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து ஊற வைக்காமல் மசாலா ஃபிஷ்ஷை வந்து ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்லாவே இருக்காது. வெறும் மேலே மட்டும் அந்த மசாலா டேஸ்ட் இருக்கும், உள்ளே ஃபிஷ்ஷில் ஊறலைன்னா டேஸ்ட்டே இருக்காது. அதனால ஒரு ஒரு மணி நேரம் at least half an hour விட நீங்கள் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேருந்து ஒரு ஒன் ஹவர் வந்து நீங்கள் வந்து ஊற வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபிஷ்ஷோட டேஸ்ட் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாமே வந்து நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் வந்து வைக்க போகிறோம். ஒரு ஒன் ஹவர் போல் இருக்கட்டும். ஒன் ஹவருக்கு மேலே நீங்கள் எப்போ எவ்வளோ நேரம் வேணால் வச்சுக்கலாம். நீங்கள் எப்போ தேவையோ ஒரு யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வெளியில் எடுத்துகிட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த மசாலா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கடையில் சாப்பிட்ற மாதிரி அதே டேஸ்ட் இருக்கும். ஸோ எந்த ஒரு கலர் பவுடர் எதுவுமே நம்ம ஆட் பண்ணல. ஸோ எந்த ஒரு அடிஷ்னலாக ஒரு கடை மசாலா எதுவுமே நம்ம ஆட் பண்ணாமல் தான் செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ வந்து நம்ம ஒரு தவா சூட் பண்ணிவிட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் போல் ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து மூணு மூணாக ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ஏன்னா வந்து மிடில் வந்து நல்லா சூடாக இருக்கும் தீ, அதனால நம்ம வந்து மூணு மூணு பீஸ் போட்டு எடுத்திங்கன்னா நல்லா அதுக்குமே வேகிறதுக்கு தாராளமாக இடம் கிடைக்கும். ஒன்று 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 வந்து மீன் வந்து திருப்பும் போது உடையாமல் நல்லா கிடைக்கும். அதனால தான் நம்ம வந்து மூணு மூணாக போட்டு எடுத்துருக்கோம். இப்போ வந்து ஃப்ளேம் வந்து மீடியம்லேருந்து சிம்மில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு சைடு நல்லா ஃப்ரை ஆன அப்புறமா திருப்பி போட்டுக்கோங்க. ஸோ நம்ம அடிக்கடி திருப்பி போடும்போது என்ன ஆகும்னா மீன் வந்து உடஞ்சி போகும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ரெண்டுலேருந்து மூணு டைம் மட்டும் திருப்பி போட்டு மீனை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் வந்து ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ அடுத்த பக்கம் வந்து திருப்பி போட்டு அதே மாதிரி நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ சிம்மில் வந்து வச்சு நல்லா ஃப்ரை பண்ணுறீங்களோ உள்ளேயும் நல்லா வேகும், மசாலாவும் நல்லா வந்து அதில் இறங்கியிருக்கும். ஸோ மீதி இருக்கிற ம மீனுமே நம்ம இப்படி ஆட் பண்ணி எல்லாமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஸோ மீன் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் மசாலா மேலே லைட்டாக வந்து எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது நிறைய எண்ணெயும் தேவைப்படாது. நம்ம வந்து டீப் ஃப்ரை பண்ணும்போது மீனோட ஸ்ட்ரென்த் எல்லாமே போயிடும். அதனால தான் நம்ம வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணும்போது மீனோட ஸ்ட்ரென்த்துமே நம்மளுக்கு கிடைக்கும். ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணிங்கன்னா அதில் இருக்கிற எனர்ஜி எல்லாமே வந்து அந்த ஃப்ரை பண்ணும்போது போயிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த மாதிரி தவாவில் வந்து மீன் ஃப்ரை பண்ணி சாப்பிடுங்க. அப்போ தான் வந்து ஹெல்த்தியாக இருக்கும். ஃப்ரிட்ஜ் இல்லாதவங்க பேச்சுலர்ஸ்லாம் வந்து வெளியிலவே ஒரு ஒரு மணி நேரம் போல் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸோ மீன் பாருங்கள், இப்போ நல்லாவே ஃப்ரை ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் வந்து இது வந்து உடனேயும் நீங்கள் சூடாக சர்வ் பண்ணலாம். இல்லை கொஞ்சம் லேட்டானா ஒரு டைம் லைட்டாக தவாவில் போட்டு சர்வ் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து சாம்பார், ரசம், மீன் குழம்பு, எல்லா குழம்புக்குமே சைட் டிஷ் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் வீடியோஸ் பார்க்கறதுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you. Tata, bye bye.